உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்கலான்ட்டு இருக்கோம்னா, தொகுதியை நாம் எப்படி வெல்றது, அந்த தொகுதியை வெல்றதுக்கு நம்ம மக்கள்கிட்ட எப்படி நம்ம வாக்குகளை பெறுறது, இதை ஒரு அடிப்படையாக வச்சு பேசலாம் அப்படின்றது தோணுச்சு. ஏன்னா எப்போவுமே பிரச்சனைகளை மட்டுமே, அந்த பிரச்சனைகளுக்கு நம்ம எதிர்த்தரப்பில் நம்மளுடைய வாதத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தால் பல உறவுகள், நம்மளுடைய கட்சி சார்ந்த உறவுகள் தனித்த வலையொலி வச்சுக்கொண்டு இப்போ நான் எப்படி பேசுகிறேனோ அந்த மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாருடைய கருத்தும் ஒரு தவறை நம்ம நாம் தமிழர் மீது வைக்கும்போது அந்த தவறுக்கு எதிர்மறையான கரெக்டான அந்த எதிர்கருத்து விவாதம் வச்சு நம்ம அந்த உடைக்கிற வேலையை நம்ம பண்ணுறோம். ஏன்னா சரியான கருத்தை நம்ம வரவேற்கிறோம். தவறான கருத்து அண்ணன் மீதோ இல்லை கட்சி மீதோ தமிழ் தேசியத்தின் மீதோ வைக்கும்போது அதை நம்ம உடைத்து பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அதன் அடிப்படையில் எல்லாரும் பேசுகிறோம். அந்த கருத்துக்கு பல விஷயங்களில் பல இடத்துல நம்ம வலையொலிக்கு ஆதரவு கிடைக்குதானா ஆதரவு குறைவு தான். ஏன்னா பல வலையொலியில் எல்லாமே அதே பேசும்போது நாமளும் அதே பேசும்போது அவரவர் கருத்தாக பதிவு பண்ணுறோம். தனிநபர் கருத்துன்னும் போது அது வரவேற்பு கிடைக்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே பல வலையொலிகள் இருக்கும்போது அந்த வலையொலியிலே அதே சம்மந்தப்பட்ட பேசும்போது நாமளும் அதையே பேச வேண்டாம். இப்போது நம்மளுடைய களம் என்ன இருக்குன்னா, இப்போ இது நாம் இருக்கிறது இப்போ வாக்கு அரசியல் களத்தில் இருக்கும். இப்போ நாம் தமிழர் கட்சி வெல்லணும்னா குறைந்தபட்சம் ஆட்சி அரியணையில் உட்காரணும்னா 118 தொகுதியில் வெல்லணும். 234 தொகுதியில் தனித்த பெரும்பான்மையாக ஒரு கட்சி ஆட்சி அமரணும்னா 118 தொகுதியை வென்றுவிட்டால் எந்த கூட்டணி கட்சியோட ஆதரவும் நமக்கு தேவையில்லை. நாம் ஒரு ஆட்சி அமைக்கிற சூழலில் வந்துடுவோம். அதிகாரபூர்வமாக அண்ணன் செந்தமிழ் சீமானோட தலைமையில் ஆட்சி அமைஞ்சிரும். இப்போ அதுதான் நம்மளுடைய களமாக இருக்குது. இப்போ அந்த 118 தொகுதியை நம்ம வெல்லணும்னா ஒவ்வொரு தொகுதியை நம்ம எப்படி களமாடணும், அந்த தொகுதியில் நாம் எப்படி வாக்குகளை பெறணுன்றது தொடர்ந்து 15 ஆண்டு காலத்தில் 10 ஆண்டு காலம் அரசியலில் நம்ம தேர்தல் களத்துக்கு உள்ளவே வந்தாச்சு. 2016லேருந்து அடுத்து 2026 நெருங்கிவிட்டது. 11 ஆண்டுகள் முழுமை பெறப்போகுது தேர்தல் களத்துக்கு வந்து. இப்போது ஆனால் நம்மளுக்கு தொடர்ந்து வாக்குகள் பார்த்தீங்கன்னா 1.1% இன்று 8.3% வந்து நின்று இருக்கும். ஆனால் ஆட்சி அரியணையில் நம்ம அமரணும்னா குறைஞ்சபட்சம் 35% வாக்குகள் உறுதியாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த தொகுதியை வெல்ல முடியும். இப்போ நாம் அந்த களத்தில் நம்ம நிற்கிறோம். இப்போ நான் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நாம் விமர்சனங்களை மட்டும் பேசிக்கிட்டு இப்போது நடுவில் ஒரு விஷயத்தை நான் முடிச்சுக்கிறேன். ஏன் இதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, நேற்று அஜித்குமார் அவர்கள் வந்துட்டு அவருடைய பேட்டி கொடுத்துருந்தார். ஒரு நடிகராக அவர் பேட்டி கொடுக்கல. சொல்ல போனால் அவர் ரேஸில் எப்படி சொல்கிறதுனா, கார் ரேஸில் உலக அளவில் இப்போது பார்க்கக்கூடிய ஒரு ரேசராக இருக்கார். அவர் துபாயில் நடந்த ஒரு பேட்டியில் அவர் 1 மணி நேரம் பேட்டி பேசியிருக்காரு. அந்த 1 மணி நேரத்தில் அவருடைய பேட்டியில் என்ன இருக்குன்னு நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுதுன்னா, ஒரு நடிகராக அவர் என்னதான் பிரபலமாக இருந்தாலும் ஒரு தனி மனிதனாக என்னால் வந்து ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ முடியல அப்படின்ற ஒரு குமுறலாக தான் நமக்கு அது தெரியுது.
என்னை ஏன் வந்துட்டு நீங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக பார்க்குறீங்க? நானும் உங்களை மாதிரி ஒருத்தன் தான். நான் நீங்கள் கொடுக்குற பணத்து மூலமாக தான் நானே வருவாயை ஈட்டி நானே வருமானத்தை பார்த்து நான் நடிக்கிறேன், ஒரு நடிகர், அவ்வளோதான். உங்களுக்கும் எனக்கும் வந்துட்டு நான் ஆரம்பத்திலே ஒரு சில காணொலிகளை பேசியிருப்பேன். விஜய்க்கும் இந்த அரசியல் காலத்துக்கு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு குற்றச்சாட்டை வச்சேன். ஒரு நடிகரை நாம் வந்துட்டு எந்த இடத்துல நாம் பார்க்குறோன்னா, அவருடைய படம் பார்க்கும்போது நம்ம பணம் கொடுத்து படம் பார்க்குறோம். அந்த படம் பார்க்கும்போது அது திருப்தியாக இருந்ததுன்னா நமக்கு ஒரு பொழுதுபோக்கு. அன்றைய நாள் அன்றைய தினம் அந்த 3 மணி நேரம் ஒரு பொழுதுபோக்காக போச்சு. அதில் நல்ல கருத்துக்கள் இருந்தால் அது எடுத்துக்கிறது நம்மளுடைய தார்மீகமான கடமை தான். தவறான கருத்துக்கள் இருந்தால் அதை அங்கேயே புறந்தள்ளி விட்டுட்டு வந்துடணும், அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நம்ம அந்த படத்தை பார்க்க முடியும். அவ்வளோதான் படத்துக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு கனெக்டட். தொடர்ந்து அதே நடிகர் நல்ல நல்ல படங்களை கொடுக்கும்போது அவர் ரசிகராக ஆகிறது ஒரு இயல்பான விஷயம். இப்போது அஜித்துக்கு இருக்கிற ரசிகர் அஜித்துக்கு மட்டுமே ரசிகராக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவருடைய ரசிகர் வேற ஒரு நடிகர்களுக்கும் ரசிகராக இருப்பாங்க. ஏன்னா இது இந்த இடத்துல நம்ம எல்லாருடைய படத்தையுமே நாம் வந்து நம்மளுடைய சொந்த பணத்தை கொடுத்து தான் நம்ம பார்க்குறோம். எந்த ஒரு நடிகரும் வந்துட்டு என்னுடைய ரசிகன் நீ இலவசமாக படம் பாருன்னு சொல்லி யாரும் சொல்லவே மாட்டாங்க. காரணம், நாம் ரசிகர்களுக்கு பார்க்கக்கூடிய வருவாய், நாம் கொடுக்குற பணம் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய வருவாய். அது தயாரிப்பாளர்களாகட்டும் நடிகர்களாகட்டும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இதன் அடிப்படையில் தான் அஜித்குமார் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய படத்தை நீங்கள் பாருங்கள், அவ்வளோதான், கொண்டாடாதீங்க. முதல் நாள் முதல் ஷோ இந்த மாதிரி கொண்டாட்டத்தெல்லாம் நீங்கள் தவறுங்க, கூட்டம் கூடுறதை தவறுங்க. ஒரு மனிதனாக நான் வெளியே வரும்போது என்னை தனி மனிதனாக விட்டுருங்க. என்னுடைய பின்னாடி நீங்கள் தொடர்ந்து வர்றதுனால சாலை விபத்துகள் ஏற்படுது, ஒரு தொந்தரவு வருது. அது இல்லாத நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு தகப்பனாக ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கூட என் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் என்னால் ஒரு விட முடியல. ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் அப்படி போயிட்டா கூட அந்த ஃபங்க்ஷன் நடத்துகிறவங்களே என்ன சொல்லுவாங்க, சார் நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே ஏர்லியாக நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா கொஞ்சம் இந்த ஃபங்க்ஷன் கொஞ்சம் கூட்ட நெரிசல் இல்லாமல் நடந்துரும்னு எங்களுக்கு தோணுது. ஏன்னா நீங்கள் வந்துட்டீங்கன்னு தெரிஞ்சு மக்கள் நிறைய பேர் இங்கே தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் நெருடலாயிடும், எங்களால் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லி நடிகர் அஜித் கிட்டேயே ஒரு சில நேரத்தில் அது சொல்லியிருக்காங்களாம். அதனாலேயே அவர் சீக்கிரமாக சில நிகழ்வுகளை வந்து கிளம்பி போயிருக்காரு இப்படின்றத அவரே பதிவு பண்ணுறார். இதுலேருந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கூட்டத்தை கூட்டுறது வந்து இந்த கலாச்சாரமே வந்து தவறானது. அதுலேயே இன்னொன்று தெளிவாக என்ன சொல்கிறாருன்னா, அவர் அரசியல் கூட்டங்களே சொல்லவே இல்லை. அவர் சொல்கிறது முழுக்க முழுக்க நடிகர்களுக்கு பின்னாடி கூட்டமாக போவாதீங்க, அது பேராபத்து அப்படின்றது தான் அவர் மையப்பொருள். ஆனால் இதை சொல்ல வந்தது என்ன சொல்ல வந்துட்டாங்கன்னா, விஜய் அவர்களுக்கு ஆதரவு அஜித் பேசிட்டாரு. ஒரு விஷயத்தை நல்லா வந்து தமிழக வெற்றி கழகத்தின் உறவுகள் நீங்கள் நல்லாவே புரிஞ்சிக்க வேண்டியது. இன்று உங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நடிகர் அல்ல, அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர் நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆனால் விஜய் அவர்கள் நடிகர்களுக்காகத்தான் அந்த விமர்சனங்களை, அந்த கரூர் சம்பவத்தை எப்படி சொல்கிறாருன்னா, கூட்டம் கூடுவது தவறு, அந்த கூட்டம் வந்து ஒரு நபர் மீது மட்டுமே நம்ம வந்து குற்றம் சாட்டிவிட முடியாது, அங்கே இருக்கிற எல்லாருக்கும் அதில் பொறுப்பு இருக்குது, அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அதில் பொறுப்பு இருக்குன்றது தான் அது மையப்பொருள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் தொடர்ந்து அதே விஜயை வந்து ஒரு இதுக்கும் விஜய்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் உங்களுடைய தவறை வந்துட்டு மறைத்து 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 பேசி அஜித் பேசின பேச்சே திரித்து பேசும் சூழலுக்கு கொண்டு வந்துட்டீங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த பிஸ்மின்ற ஒருத்தர் இருக்கிறாரு, திரை விமர்சனம் பண்ணுறவர். இவர் எப்படி தான் என்னன்னு சொல்கிறது நமக்கு தெரியல. கேடுகட்ட கேடுகட்ட திரை விமர்சனம் ஒரு கேடுகட்ட நபராக இருப்பாரா என்னன்னு தெரியல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அஜித்துக்கு இருக்கிற ரசிகர் பட்டாளம் வந்து விஜய்க்கு இருக்கிற பட்டாளத்து 3ல் 1 பங்கு தான். விஜய் என்ற ஒரு நபர்லாம் அஜித்தை இன்னைக்கு வளர்ந்துருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரே என்ன சொல்றாருன்னா, அஜித்தை தரைமட்டி பேசுறாரு, தரமட்டமாக பேசுறாரு. அவர்லாம் ஒரு நடிகரே கிடையாது. விஜய் எனக்கு அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அஜித்தோட மார்க்கெட் குறைஞ்சி போச்சு. எப்படி சொல்றதுன்னா, தொழிலதிபர்கள் அந்த முதலீடு போட்டு படத்தை எடுக்கிறதுக்கு முன் வர்றதுக்கு தயங்குறாங்க. அதனால தான் அஜித் படமே அவர் வரல. அஜித் தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார், எனக்கு ஓராண்டு காலம் எனக்கு இடைவெளி வேணும், என்னுடைய இலக்குன்னு ஒன்று இருக்குது, அந்த இலக்கை அடையிறதுக்கு நான் என்னுடைய முழு கவனத்தையும் நான் வந்துட்டு இதில் செலுத்த நான் முற்படுறேன், அதனால் வந்துட்டு நான் ஓராண்டு காலத்துக்கு நான் படத்தில் நடிக்க மாட்டேன். அவர் தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார். அஜித் அவர்களுக்காக படம் எடுக்கிறது பல முதலீட்டாளர்கள் ஆரம்ப கட்டத்துலேருந்தே இன்னி வரைக்கும் அவர் கூட நிற்கிறாங்க. அவர் என்னைக்கு சொன்னாலும் அவருக்கு படம் போட்டு பணம் போட்டு எடுக்கிறது ரெடியாக இருக்காங்க. அது இல்லாத இயக்குநர்கள் பல பேர் அவர் பின்னாடி நிற்கவும் தான் செய்கிறாங்க. இவர் உடனே விஜய், இப்போ விஜயே நீங்கள் ஒரு 3 ஆண்டுகள் விஜய் நடிக்கலைன்னா விஜய் இடத்தை நிரப்புறதுக்கு பல நடிகர்கள் இருக்காங்க. அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நடிகர்கள் கியூ கட்டிட்டு நிற்கிறாங்க. சூர்யாவாக இருக்கட்டும், தனுஷா இருக்கட்டும், சிம்புவா இருக்கட்டும், ஏன் ஜெயம் ரவியாக இருக்கட்டும், சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், இவங்க படங்களும் சிறப்பான படங்களாக வந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல ஒரு 3 ஆண்டு காலம் விஜய் அவர்கள் நடிக்கலைன்னா விஜய் அவர்களுடைய இடத்தை நிரப்புறதுக்கு பல நடிகர்கள் ஆல்ரெடி கியூவில் நிற்கிறாங்க. அஜித் அவர்கள் அப்படி கிடையாது. அஜித் அவர்கள் அவர் ஒரு மாற்றாக இருக்கார். அவர் நடிப்பு மட்டுமே ஒரு நோக்கமாக வச்சு இப்போ திரையுலகில் இல்லை, எனக்கு போதுமானதாக இருக்குது, எனக்கு ஏதோ ஒரு படத்தில் நடித்தா போதும், நான் வந்து இது என்னுடைய கோல் இது அப்படின்ற மாதிரி அவர் போயிட்டார். அவரையும் விஜயும் அஜித்தையும் முதல்ல கம்பேர் பண்ணி பேசுகிறதே ஒரு தவறான விஷயம். பிஸ்மி அவர்களுக்கு என்னன்னா, விஜயை உயர்த்தி உயர்த்தி பேசிக்கொண்டே இருக்கணும். அந்த உயர்த்தி உயர்த்தி பேச பேச அவருக்கு தேவையான ஒரு மூலப்பொருள் கிடச்சிக்கிட்டே இருக்கும்ன்றது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. அந்த பெட்டி அவருக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டு இருக்கிறதுனால அவர் தொடர்ந்து உட்காந்து பேசிக்கிட்டு அஜித் அவர்கள் வந்து முதல்ல வந்துட்டு தமிழர்கள் தமிழ்நாட்டில் படத்தில் நடிச்சுக்கிட்டு போயிட்டு வெளிநாட்டில் வந்துட்டு ஆங்கில பத்திரிகை ஊடகத்துக்கிட்டு முதல்ல பேட்டி கொடுத்தது அவர் தவறு. அவர் தான் பேட்டி எங்கே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவர் தெளிவாக சொல்கிறாரு, நான் ஒரு தேர்தல் இதில் வாக்குச்சாவடியில் என்னை ஒரு பையன் புகைப்படம் எடுக்க வரும்போது அந்த இடத்துல புகைப்படம் எடுக்கக்கூடாது, தடை செய்யப்பட்ட பகுதின்னு போட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து புகைப்படம் எடுக்கும்போது நான் ஃபோனை பிடுங்கினேன். ஆனால் ஊடகங்கள் என்ன பண்ணுச்சுன்னா, நான் ஃபோனை பிடுங்கினதை மட்டும்தான் டெலிகாஸ்ட் பண்ணி என்னுடைய பேரை வந்து டேமேஜ் பண்ணாங்க. ஆனால் அதே இடத்துல பக்கத்துலேயே போட்டிருக்க அந்த இடத்துல வந்துட்டு புகைப்படங்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெயர் பலகை மாதிரி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தான் அது நடந்தது. ஆனால் அதை காட்டியிருந்தாங்கன்னா அந்த விமர்சனத்துக்கு எப்பயும் முற்றுப்புள்ளி வந்திருக்கும். ஆனால் அதை காட்டணும்னு ஊடகங்கள் விரும்பலை. என்னை வந்துட்டு கார்னர் பண்ணி போட்டாங்க. நான் அதை பெருசாக எடுத்துக்கல. இப்படி இருக்கிற ஊடகங்களுக்கு வந்து அவர் எப்படி முதல்ல பேட்டி கொடுப்பாரு? இப்போ அவர் அந்த பதிவை சொல்லியிருக்கார்ல, அதுக்கு எதுனா ஒரு ஊடகம் ஆமாம் அவர் சொல்கிறது உண்மைதான், நாங்கள் அந்த நேரத்தில் நாங்கள் இந்த பிரச்சனையை மட்டும்தான் போட்டோம், இப்படி ஒரு விஷயம் இருக்குது அந்த இடத்துல, தடை செய்யப்பட்ட பகுதி புகைப்படங்கள் கூட போட்டிருந்தது உண்மைதான், அஜித் சொல்கிறது உண்மைன்னு சொல்லிட்டு எதனா ஒரு ஊடகங்கள், இப்போ தொலைக்காட்சி ஊடகம் எதனா மறுப்பு தெரிவித்து சொல்லலாம்ல, ஆமாம் சொன்னது உண்மைதான் அது. ஆனால் இந்த வரைக்கும் சொல்லலையே. இப்படி இருக்கிற ஊடகத்தை எங்கேருந்து பேட்டி கொடுப்பாங்க? அது மட்டும் என்னென்ன சொல்கிறாங்க, அஜித் அவர்கள் பேட்டி கொடுத்ததே விஜய்க்கு ஆதரவாக தான் கொடுத்தாருன்னு. இதுதான் உங்ககிட்ட இருக்க மிகப்பெரிய தவறு. அஜித் இயல்பாகவே ஒரு பேட்டியை தெளிவாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த பேட்டியில் தெளிவாக தெரியுது. அதில் வந்துட்டு அந்த ஒரு விஷயம் தவறு நடந்த இடம் எதுவோ அந்த அந்த இடத்துக்கு சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே அதில் பொறுப்பு இருக்குது. அதில் யாருமே நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறது தெளிவாக சொல்கிறார். அப்போது விஜய்க்கும் பொறுப்பு இருக்குது, அரசுக்கும் பொறுப்பு இருக்குது, காவல்துறைக்கும் பொறுப்பு இருக்குது, அங்கே நின்ன கூட்டத்தில் நிற்க அவங்களுடைய தொண்டர்களுக்கும் பொறுப்பு இருக்குது, மக்களுக்கும் பொறுப்பு இருக்குது. இப்படி எல்லாருக்குமே அந்த இடத்துல பொறுப்பு இருக்கும்போது இல்லை எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, திட்டமிட்ட சதி. இந்த நிமிஷம் வரைக்கும் கூட ராஜ்மோகன் அவர்கள் சொல்றாரு, நாங்கள் ஒரு ட்ராப்ல வந்து சிக்கிட்டோம் அப்படின்றாரு. இப்படி நேற்று நிறைய காணொலிகள் நிறைய விஷயங்களை பேசணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் ஏன் பேச முடியலன்னா, நேற்று தமிழ்நாடு நாள் அண்ணன் நிகழ்வுக்கு வந்திருந்தார். நாம் போகலைன்னா நமக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா சில நேரத்தில் சென்னையில் பொறுத்த வரைக்கும் எந்த நிகழ்வில் அண்ணன் கலந்துக்கிட்டாலும் அதில் முதலாளாக ஓடி போய் நிற்கிறோம்னு நினைப்போம். அதனால் ஓடி போய் அங்கே நின்றுட்டோம். இதுதான். அதனால் நேற்று எதுவுமே பேசுகிறதுக்கு நேரம் இல்லை, அதை பற்றி சொல்கிறதுக்கும் இல்லை. இப்போ கூட எனக்கு இதெல்லாம் பேசணும்னே தோணலை. ஏன்னா தொடர்ந்து இதை பற்றி பேசுகிறதுனால விஜயை வச்சு பேசி நம்ம என்ன பிரபலம் ஆகிறோம்னு சொல்லிட்டு அது ஒரு பேச்சு போகுது. விஜயை பிரபலமாக்கணும்னோ விஜயை வச்சு பேச பிரபலமாகணுன்ற நோக்கத்தை நம்ம பேசலை. விஜய் தன்னுடைய கொள்கையில் மாறுபடணும், அவர் கொஞ்சம் சரியான அரசியலை முன்னெடுத்துட்டு போகணும். ஏன்னா மக்கள் அரசியலில் வரும்போது மக்களுக்கான அரசியல்னா மக்களுக்கான எது நல்லதோ அதை பேசணும், அதை தான் நம்ம சொல்ல வரோம். இப்போ தமிழ்நாடு நாளுன்னு ஒன்று இருக்குது, அதோட வரலாறு விஜய்க்கு தெரியுமானா தெரியாது. நேத்தும் பாருங்க ஒரு அறிக்கை போடுறாரு, திமுகவிலேருந்து மீட்டெடுக்கணும், திமுகலேருந்து மீட்டெடுக்கணும்னு சொல்றீங்க. அந்த திராவிடத்திலேருந்து வெளியே வந்தால் தான் திமுக மீட்டெடுக்க முடியும். ஆனால் நீங்களே திராவிடத்தோட கைப்பாவையாக தான் இப்போ இருக்கீங்க. உங்களுடைய கொள்கை தலைவரே பெரியார் அவர்களை ஏற்றுக்கொண்டு தான் நிற்கிறீங்க. திராவிடம் தமிழ் தேசியம் ஒன்றுன்னு சொல்றீங்க, இதுலேயே முரண்படுது. எப்படி நீங்கள் வந்து திராவிடத்தோட அழிப்புன்றதை பேச முடியும்? முதல்ல உங்களுடைய கொள்கைகளை மாற்றம் அடைஞ்சால் மட்டும்தான் நீங்கள் பேசுறதுல அர்த்தங்கள் சரியாக வரும். இல்லைன்னா அது வரைக்கும் என்றைக்குமே இது வந்துட்டு ஒரு பொய்யான ஒரு தவறான அணுகுமுறையான அரசியலாக தான் இது என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாத்தையுமே பேசும்போது ஒரு அறிக்கை போடுறது அவ்வளோதான். இப்போது எல்லா விஷயத்துலையுமே இந்த எஸ்ஐஆர் விஷயத்தில் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறாங்க, அதுலேயும் எடுத்த உடனே திமுகவை மட்டுமே விமர்சனம் வைக்கிறதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன் அது கொண்டு வர்றது யாரு? அந்த கொண்டு வர்றது மத்திய அரசு. மத்திய அரசை நேரடியாக தாக்கி பேசணுமா இல்லை திமுகவை தாக்கி பேசணுமா? திமுக மாண்பா கூப்பிடுவாங்க அந்த கூட்டம். அதே மாதிரி ஒரு அனைத்து கட்சி கூட்டங்கள் ஏதோ கூப்பிட்டுட்டு புஸ்ஸி ஆனந்த் எதுக்காகவோ போயிருந்தார் நினைக்கிறேன். புஸ்ஸி ஆனந்த் போய் கலந்துக்கிட்டாரு. அப்போ மட்டும் புஸ்ஸி ஆனந்த் ஏன் கலந்துக்கிட்டார் நமக்கு தெரியல. அது தேர்தல் சம்பந்தப்பட்ட ஒரு கூட்டத்துக்கு கலந்துக்கிட்டார்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த கூட்டத்துக்கு யாரோ ஒருத்தர் அனுப்பியிருக்கலாமே. எல்லாரோடையும் சகஜமாக பழகிறவங்க தான் உங்க இரண்டாம் கட்சி தலைவர்கள் எல்லாருமே. அந்த இரண்டாம் கட்சி தலைவர்கள் அங்கே இருக்கிற தலைவரோட போய் கலந்து கொண்டு வந்திருக்கலாமே. இது என்னன்னா எதனா ஒரு அறிக்கையை விட்டுட்டு நாம் களத்தில் இருக்கோம்னு சொல்லி காட்டுறாங்க. இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம் இதை தொடர்ந்து பேச நம்ம விருப்பம் இல்லை. உண்மையாகவே சொல்ல போனால் என்னுடைய களம் தமிழ் தேசிய களம் வந்து வெல்லணும். அதை வெல்லணும்னா என்னுடைய ஒரு துளி பணியாவது சரியாக செய்யணுன்ற நோக்கத்தில் தான் நான் இந்த காணொலிகளை பேசவே இறங்கினேன். இதை நான் ஏன் தொடர்ந்து இதெல்லாம் பேசுகிறேன்னா, என்னுடைய காணொலிகள் மக்கள் பார்வைக்கு போகணும். தமிழ் தேசிய சிந்தனை பார்வைக்கு போதோ இல்லையோ, மாற்று கருத்து இருக்கிற மக்கள் பார்வைக்கு போகணும். ஒரு தனி ஒரு நபராக இருக்கிற ஒரு தம்பி ஒருத்தன் பேசுகிறான், அவன் என்ன பேசுகிறான்றதை இந்த மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு சில சமுதாயத்துக்காக நம்ம பேசணும்னு இது வரல. இது ஒட்டுமொத்த மக்களுக்கான ஒரு மாற்று அரசியலுக்காக நம்ம பேசணும். தமிழ் தேசிய களத்தில் 15 ஆண்டு காலமாக அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் நிறைய விஷயங்களை கற்பிச்சிருக்காரு. அதில் நான் ஒரு 8 ஆண்டு காலமாக பயணம் பண்ணும்போது எனக்கு இந்த கட்சி ஒரு ஆட்சிக்கு வந்தால் ஒரு மாற்றா இருக்கும் இந்த தமிழகன்ற நோக்கத்தில் தான் நாமளே இங்கே நிற்கிறோம். நான் கடந்த ஒரு மாத காலமாக இந்த காணொலிகள் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நட்பு ரீதியாக வந்த நண்பர்கள் எனக்கு வந்து ஒரு சில அறிவுரைகள், நீ ஏன் தொடர்ந்து பகையை உருவாக்கிற, உன்னை சுற்றி நீ பேசுகிற விஷயங்கள் பலர் பேர் உன்னை பகையாளியாக பார்க்குற சூழலுக்கு வந்துடும், நீ ஒரு நடிகரை மட்டும் எதிர்க்கலை, அவங்களுடைய ரசிகரை சேர்த்து நீ எதிர்க்கிற. உண்மையாக நான் விஜயை எதிர்க்கலை, நான் அதை தான் சொல்ல வந்தது. நான் விஜயை எதிர்க்கலை, அவருடைய தவறை சுட்டி காட்டுறேன். விஜய் அவர் தவறான வழியில் போகிறாரு, அந்த தவறான வழியிலேருந்து அவர் மீண்டு ஒரு நல்ல அரசியலை எடுக்கணுன்ற நோக்கத்தை தான் நான் பேசுகிறேன். ஆனால் நீ பேசுகிறது அப்படி இல்லை, எல்லாமே வந்துட்டு சீமான் அவர்கள் மட்டும் ஆதரவாக பேசுகிற அப்படின்னு. நான் வந்து சீமான் அண்ணனுக்கு தான் நான் ஆதரவாக பேசுவேன். நான் என்னுடைய அண்ணனோட வழி, என்ன அண்ணன்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒரு காலம் வரைக்கும் நான் ஒரு 4 ஆண்டு காலம் பயணம் பண்ணுற வரைக்கும் நான் அண்ணன்கிட்ட பக்கத்தில் கூட போய் நிற்க மாட்டேன், தூர தூரத்தில் நின்றுட்டு இருப்பேன். கொஞ்சம் நெருக்கம் நெருக்கமாக வந்ததுக்கு அப்புறம் தான் கிட்ட போய் நிற்கிற அளவுக்கு நம்ம சில கருத்துக்கள் சொல்லும் போது அண்ணன் சில விஷயங்களை கேட்டார். நான் சொல்லும் போது சரிடா பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு சொல்லும் போது கேட்டார்.
சரி சரி பண்ணுவோம், மறுவுல சரி பண்ணுவோம்.
அண்ணனுக்கு என்னுடைய பேர் கூட முழுசாக தெரியுமான்னு எனக்கு தெரியாது. நான் ஏன்னா யாருக்கிட்டையுமே பேர் கூட சொல்ல மாட்டேன்.
அருமை அருமை, வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
அந்த மாதிரி தான் களத்திலேயே நான் போயிருக்கேன். சென்னையில் எங்கே நடந்தாலும் போயிடுவேன். என்னால் வெளியே எங்கன்னா நடக்கும்போது போக முடியாது, என்னுடைய சூழல் அப்படி. நாம் இந்த வட்டத்திலேயே இருக்கோமா, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், இந்த திருவொற்றியூர், இந்த ஒட்டுமொத்த சென்னை சுற்று வட்டாரத்தில் ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளேயே நம்மளுடைய வட்டம் இருக்குது. நாம் அந்த வட்டத்தில் பயணம் பண்ணுறோம்.
ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஃபுல்லாக நமக்கு களம் தெரியுமானா தெரியாது. ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற உறவுகளோட தொடர்பு நம்ம இருக்கிறதுனால நம்ம அவங்கக்கிட்ட தகவல் சேகரிச்சுட்டு தான் சில விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசுகிறோம். என்னுடைய நோக்கம் இப்போ நான் பேச வந்தது என்னன்னா, நான் ஒரு தரவு சேகரிச்சுட்டு வரேன். 234 தொகுதியில் நாம் எப்படி களமாடுனா அந்த தொகுதிகளை வெல்ல முடியும், அதற்கான திட்டமிடல்கள், அதற்கான சதவிகிதங்களை வைத்து நாளைக்கு ஒரு முழுமையான ஒரு காணொளி வந்து கண்டிப்பாக ஒரு தொகுதியை மையப்படுத்தி, நான் பயணம் பண்ணுற தொகுதியாக கூட இருக்கலாம், இல்லை பக்கத்து தொகுதியாக இருக்கலாம், ஏதோ ஒரு தொகுதியோட முழு விவரத்தோட இந்த தொகுதி எப்படி எப்படி கட்டமைச்சா எப்படி எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த வாக்குகளை மக்கள்கிட்ட எப்படி பெறுறது, தமிழ் தேசிய சிந்தனையை எப்படி அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, இந்த திரைக்கவர்ச்சியிலேருந்து மக்களை எப்படி மீட்டெடுப்பது, இதை ஒரு விலாவரியாக எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்தோட கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு அந்த காணொலியை முழுமை அடைஞ்சதுன்னா அதை நாளைக்கு இரவுக்குள்ளேயே போடுவேன். இல்லை நாளை மறுநாள் ஒரு இரு தினங்கள் கூட எடுத்துப்பேன். ஏன்னா அந்த காணொலிகள் தெளிவாக போடணும். அதை அந்த ஒரு தொகுதியை பார்க்கும்போது ஒட்டுமொத்த எல்லா தொகுதிகளுக்கும் இந்த தம்பி சொல்கிறது கரெக்டாக இருக்குது, இவன் சொல்கிற பாயிண்ட் வியூவும் கரெக்டாக இருக்குது, இவன் சொல்கிறது சரியாக இருக்குது, இதையும் கொஞ்சம் எடுத்து பண்ணாங்கன்னா எனக்கு அது மகிழ்ச்சி. இல்லை அது ஒரு சில தொகுதிகளுக்கு மட்டும் இவன் தம்பி சொல்கிறது சரியாக இருக்குது, இவன் சொல்கிறதை இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நினச்சி அவங்க பண்ணாங்கன்னா அதுவும் எனக்கு மகிழ்ச்சி தான். நாம் எடுத்த முயற்சியில் ஒரு தொகுதியிலேயாவது அது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அந்த இடத்துல தமிழ் தேசியம் வெற்றி அடைஞ்சு செந்தமிழ் சீமானண்ணன் விவசாய சின்னம் வெற்றி அடைந்து அந்த வெற்றியில் நாமளும் ஒரு துளியாக இருந்தோன்ற எண்ணம் இருந்தால் நமக்கு போதும். இதுதான் நம்ம சொல்ல வரோம். நீங்கள் உறவுகள் தமிழ் தேசிய சிந்தனையில் இருக்கிற நீங்கள் நம்மளுடைய வலையொலியை கொஞ்சம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா தான் நான் பேசுகிற கருத்துக்கள் போகும். நான் பேசுகிற கருத்துக்கள் தவறுகள் எதனா இருந்துன்னா அவங்க நம்மளை சுட்டி காட்டுவாங்க. அந்த தவறுகளை நம்ம பார்க்கும்போது மாற்றிக்க முடியும். நிறைய விமர்சனங்கள் வரும் தான், அதை பற்றி நான் என்றைக்குமே கவலைப்படுறதில்ல. ஏன்னா களத்தில் நம்மளுடைய முகத்தை காட்டும்போது நம்மளை விமர்சனங்கள் பண்ண தான் செய்வாங்க, நமக்கு தெரியும். அது அண்ணன் சொல்லிட்டாரு, விமர்சனங்களின்றி எதுவுமே நம்மளால் பண்ண முடியாது, அது உனக்கான ஆயுதமாக நீ பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு அதனுடைய அடிப்படையில் தான் நம்ம இதை பேசுகிறோம். உறவுகள் காணொலியை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த காணொலிகள் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதனால் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை உங்களுக்கும் இருந்ததுன்னா அதை எனக்காக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உறவுகள், நீங்கள் இந்த வலையொலியை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் ஆதரவு கொடுத்து இந்த மாற்றத்தின் மண் விழித்திரு தமிழா வலையொலியை கொஞ்சம் மெருகேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.